நாமே தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்ட எழிலரசி அவர்கள்.
இங்கு கூடியிருக்கும் என் அன்பு உறவுகள் அனைவருக்கும், இப்பெரு விழாவினை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் சிவகங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் எனது மாலை நேரத்து வணக்கம். Naam Tamilar Katchi தொடங்கியதிலிருந்தே பல கிண்டலுக்கும் கேலிகளுக்கும் தான் ஆளாயிருக்கு. அத்தனை தொகுதிகளுக்கும் ஆட்கள் போட முடியுமா, பணம் இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியுமா, கூட்டணி இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியுமா, அப்படி இருந்த நிலைமையில இன்று ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம 36 லட்சம் வாக்குகள் வாங்கி இருக்கிறது Naam Tamilar Katchi. ஏன் அப்படின்னா இந்த 13 வருடங்களாக கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்னதுதான் காரணம். அண்ணனிடம் மீண்டும் மீண்டும் கேட்கும் கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் கூட்டணி வைக்கல, கூட்டணி வைக்கல? அண்ணன் சொல்ற ஒரே ஒரே பதில், நாங்கள் என்னைக்கும் மக்களுடைய கூட்டணி அப்படின்னு. அப்படி மக்களை நம்பி நின்னதுக்கு இந்த சிவகங்கை தொகுதி மக்கள் தமிழ்நாட்டிலேயே இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் தமிழ்நாட்டிலேயே சிவகங்கை தொகுதியில் தான் அதிக வாக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு பொறுப்பாளர்கள் சார்பாகவும் எங்கள் அனைவரின் சார்பாகவும் மக்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. தலைப்பு வரலாறு எம்மை வழிநடத்தி செல்லும். இந்த சிவகங்கை சீமைக்கு ஏற்ற தலைப்புன்னா இதுதான். அது அழகா அண்ணன் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கார். சிவகங்கை சீமைக்கே வரலாறு தான் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு பெரும் துயரம் என்னன்னா, இந்த சிவகங்கை சீமையில அந்த வரலாற்றை தவிர வேறு எதுவுமே நமக்கு எஞ்சி இருக்கல. அந்த பழம்பெரும் வரலாறை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அந்த வரலாற்றுல இருந்த மாதிரி இன்னைக்கு சிவகங்கை சீமை இருக்கான்னு கேட்டா இல்ல. அதுதான் பெரும் துயரம். அப்ப அந்த வரலாற்றிற்கும் இன்றைய நிலைமைக்கும் இடைவெளியில் யார் நம்மளை ஆட்சி செய்தார் அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும்னாலே இந்த அவல நிலை ஏன் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீரமங்கை வேலு நாச்சியார் 8 ஆண்டுகளாக போராடி இந்த மண்ணில் ஒரு பிடி மண்ணை கூட உங்களுக்கு ஆங்கிலேயனுக்கு தரமாட்டோம் என்று இந்த நாட்டை மீட்டெடுத்த இந்த சிவகங்கை மண்ணில தான் நம்மளோட வளம் நிலம் அனைத்தையும் கொடுத்து விட்டு இன்னைக்கு நம்ம அடிமையா நின்றுட்டு இருக்கோம்.
ஜான்சி ராணியை தெரியற நம்மளுக்கு வேலுநாச்சியா தெரியல. கட்டபொம்மனை தெரியற அளவுக்கு நம்ம மருது பாண்டியர்களை தெரியல. பெண்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அவல நிலையில இருக்காங்க. பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், எல்லாம் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஆடை வந்து ஒழுங்கா அணியறது இல்ல. அப்ப நம்ம வரலாற்றை திரும்பி பார்த்தாதான் தெரியுது, அந்த கச்சையே இல்லாம தான் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அந்த காலத்துல என்ன தவறு நடந்தது? கட்டுப்பாடா இல்லையா? அப்ப தவறு யார்கிட்ட இருக்கு? குற்றம் செய்யறன்ட்ட தான் இருக்கு. அப்ப ஏன் அந்த குற்றம் நடக்குது அப்படின்னா, போதை, மது போதை, கஞ்சா போதை, இந்த போதை, அந்த போதையை மக்களுக்கு கொடுப்பது அரசாங்கம். இதை விட ஒரு கேவலம் இருக்கா? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு தான் இன்னைக்கு பெருமை பேசிட்டு இருக்காங்க. பெரியாரின் நினைவை, அண்ணா சொன்ன மாதிரி பெரியாரின் நிறைவை போற்றுவோம், சமூக நீதி, பெண்ணியம், இது எப்படி வெக்கமே இல்லாம நீங்க சொல்லிக்கிறீங்க? சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம், பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார்கள், பெரியாரால தான் இன்னைக்கு பெண்கள் நடமாடி போறாங்க அப்படின்னு. வேலுநாச்சியார் காலத்துல எந்த பெரியாரா இருந்தாரு? பெரிய ஆறு தான் ஒண்ணுச்சு, எந்த பெரியாரும் அந்த காலத்துல இல்ல. பெரியார்ட்ட வாழ்வீச்சு கத்துக்கிட்டா வேலுநாச்சியா போருக்கு போனா? அப்ப வரலாறு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, வரலாறை நம்ம தெரிஞ்சிருக்க ஒருவனால் மட்டும்தான் தன் உரிமையை மீட்டெடுக்க முடியும். இன்னைக்கு காலையில அண்ணன் வந்து மருதுபாண்டியர்கள் மண்டபத்துக்கு சென்றார். உள்ள நுழையும் போதே அங்க சொன்னாங்க, அந்த மாதிரி ஐயாவோட வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்லி மரியாதை செஞ்சாங்க. ஐயா அண்ணன் அதை மரியாதையை ஏத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நாங்களும் வாரிசுதான் அப்படின்னாரு. நாங்களும் வாரிசுதான் சொன்னாரு. அப்ப சாதி அடிப்படையில வாரிசு வர்றதில்ல. உண்மையான தமிழ் மகன் எவனுமே வந்து மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியார் அவர்களுக்கும் வாரிசுதான். அதை ஏன் அண்ணா அன்னைக்கு சொன்னாருன்னா, மருதுபாண்டியர்கள் அன்னைக்கு ஆங்கிலேயனை எதிர்த்தப்போ எவன் அகமுடையரோ இல்ல எவன் தேவரோ அவன் முன்னாடி வான்னு சொல்லல. எவன் ரத்தத்தை, எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் தான் வந்து போருக்கு வான்னு அழைச்சாரே தவிர குறிப்பிட்ட சாதியை சொல்லி அழைக்கல. அந்த உரிமையில தான் அன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு வந்திருக்காரு, நானும் வாரிசுதான், நாங்களும் வாரிசுதான் அப்படின்னு. இப்போ தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வரலாறு வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது. இந்த 50-60 ஆண்டுல வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது. இது ஒரு வரலாற்று பிழை. இந்த வரலாற்று பிழையை நம்ம வந்து திரும்ப செய்யாம இருக்கணும்.
இத்தனை இதுக்கும் காரணம் மதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து போடுறாங்க. திருடங்கையில சாவியை கொடுத்தா மாதிரி யாருங்க திமுக கூப்பிட்டு போடுறாங்க. நீ ஏன் பக்கத்துல, உன் பக்கத்துல முதல்வர் இருக்காரு, சொல்லு ஐயா மதுக்கடையை மூடுங்கன்னு சொன்னா முடிஞ்சு போகுது. யாரை ஏமாத்துறீங்க? அதுக்கு முட்டு கொடுக்குறாரு ஷானிவாஸ் அவர்கள். என்ன முட்டு கொடுக்குறாரு? மது ஒழிப்பு போராட்டம் திமுகவை எதிர்த்து இல்லையா, மத்தியில இந்தியாவிலேயே முழுமையான மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கு அந்த மது ஒழிப்பு மாநாடாம். அப்ப கேக்குற நம்ம முட்டாளுங்கிறதுனால தானே கேக்குறவன் கேன பயலா இருந்தா என்ன வேணா நீ சொல்லுவ. இதுல வேற கூட்டணி. இந்த கூட்டணியால நடந்தது என்ன? இன்னைக்கு காலைல பத்திரிகையாளர் அண்ணனை கேக்குறாரு, எங்களுக்கெல்லாம் கோவம், ஜனநாயக பாதுகாப்பு தான் கூட்டணி அப்படின்னு. ஜனநாயக பாதுகாப்புனா மக்களை பாதுகாரு, மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஜனநாயகம். அதை செஞ்சீங்களா எங்கேயாச்சு? அப்புறம் என்னத்த கூட்டணி? தெளிவா சொல்லிட்டார், நாங்க யாரோடையும் கூட்டணி வைக்கல, விஜயோடையும் கூட்டணி வைக்கலன்னு. திரும்ப திரும்ப எங்க அண்ணனை பார்த்து ஏன் இந்த கேள்வி எழுது? இப்ப நேத்து கட்சிக்கு வந்த விஜயும் எங்களையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க? உண்மையாவே பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு அண்ணன் வேணா கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லலாம், எங்களுக்கு கோபம் வருது. 13 ஆண்டு வருடமா வந்து உழைப்பையும் சிறைக்கு சென்று போராடி எல்லாவுமா வந்து இழந்து பொருளாதார நேரம் எல்லாத்தையும் இழந்து நாங்க இந்த இடத்துல நிக்கிறோம். அந்த 13 வருட போராட்டமும் விஜய் வந்து இத்தனை ஆண்டுகள் சினிமால நடிச்சு வந்ததும் ஒன்னா? எங்களை எந்த ஒப்பீட்டுல நீங்க வந்து வச்சு பாக்குறீங்க, இந்த கேள்வியை கேக்குறீங்கன்னு கேக்குறேன். இனிமே தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் எங்களை கேட்காதீங்க. விஜய் போய் கேளுங்க, உங்க கொள்கை என்ன அப்படின்னு விஜய் போய் கேளுங்க. இது என்ன கூட்டணி அப்படின்னு. நீங்க வைக்கிற கூட்டணி எல்லாம் கூட்ட அடி, கொள்ளை அடி, பணத்தை புடுங்க, அந்த கூட்டணி. நல்லா சொல்ற கேளுங்க. கூட்டா சேர்ற எலி வந்து குழி பறிக்காது ராஜா, குழி பறிக்காது. தனியே ஒரு எலிதான் தனக்கான வலையை செய்யும். அதை தான் வந்து Naam Tamilar கட்சி செய்து கொண்டிருக்கு. அதனால எங்கள் அண்ணனை பார்த்து நீங்க அந்த கேள்வியை கேட்கறது பதிலா எதிராக இருக்கவங்கள்ட்ட நீங்க கேளுங்க. எங்கள் இனத்தை அழித்த காங்கிரஸை எதிர்த்து நாங்க இத்தனை வருஷம் அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம். சர்வதேச அளவுல தமிழ் இனத்துக்கு வந்து ஒரு அடையாளம் வேணும்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க இன்ட்ரா லெவல்ல போராடிட்டு இருக்கோம். நாங்க இன்டர் லெவல்ல போராடிட்டு இருக்கோம். நீங்க இப்பதான் வந்து ஏதோ சின்ன பிள்ளைங்க இது மாதிரி இன்ட்ரா லெவல்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அதை இனிமே அங்க அண்ணன்ட்ட கேட்காதீங்க. வரலாறை மறந்த எவனும் தனக்கான உரிமையை பெற்றெடுக்க முடியாது.
ஆகையினால வரலாற்றை நமது பிள்ளைகளுக்கு கடத்தணும். இதுதான் நம்மளுடைய தலையாய கடமையா இருக்கும். இன்னைக்கு சினிமால வர பாடல்களை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலா வேலுநாச்சியா பத்தி கும்மி பாடல்கள், மருதுபாண்டியரை பத்தி, நம்ம பெரும் வீரர்கள் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை போன்ற பெரும் நம்ம தமிழ் வீரர்களை பத்தி சொல்லி கொடுக்கலாம். நம்மளோட மொழி வரலாறு என்னங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதை செய்வோம். வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். நமக்கான உரிமையை மீட்போம். தமிழினத்தை காப்போம். வரும் 2026 அண்ணன் சீமான் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சாரதி ராஜா அவர்கள்.